ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் முள்ளாம்பரப்புலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அசோக் நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. பஸ் ஸ்டாப்க்கு பக்கத்துலேயே இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டு தான். கிழக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவல் இருக்குது. போர்ட்டிகோ பார்த்தோம்னா இருபதுக்கு பதினாறு சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. ஹால் பதினாறுக்கு பதினாறு சைஸில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹால் கொடுத்துருக்காங்க. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக பெருசாக எடுத்திருக்காங்க. கிச்சன் ஏரியா பதினாறுக்கு எட்டு சைஸ் எடுத்திருக்காங்க. நல்ல நீல வாக்கில் ஒரு நல்ல பெரிய kitchen unit and dining unit கொடுத்துருக்காங்க. டபுள் பெட்ரூம் வீடு இது. ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் சைஸ்க்கு எடுத்திருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. லோன் ஃபெசிலிட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.